அன்பார்ந்த நேயர்களே, Yaar Ivar நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். மனிதன் வெளி தோற்றத்திலே நல்லவனாக காணப்படுகிறான். ஆனால் உள்ளத்திலே எப்படி இருக்கிறான்? நமக்கு நம்முடைய உண்மை நிலை நன்றாகவே தெரியும். ஆனால் நம்மோடு கூட உள்ளவர்களை ஒப்பிட்டு நம்மை நாமே பாராட்டிக் கொள்கிறோம். ஆனால் நம்மை படைத்த தெய்வத்திற்கு எதையுமே மறைக்க முடியாது. அவருக்கு முன்னாக நம்முடைய உண்மையான நிலை என்ன என்பதை பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நமக்கு விளக்க வருகிறார் பாஸ்டர் பால்ராஜ் அவர்கள்.
நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள், வணக்கங்கள். மறுபடியும் உங்களோடு இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் நாங்கள் தொடர்பு கொள்வதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். நீங்கள் இந்த பரிசுத்த வேதாகமத்தை நீங்கள் படிப்பீர்களானால் இது உங்களுடைய வாழ்க்கையை உங்களுக்கு உணர்த்தும் ஒரு கண்ணாடியாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் இதை படிப்பீர்களானால் நீங்கள் யார் என்பதை உங்களுக்குள் நீங்கள் உணரவும், உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அதை நிதானிக்கவும் இந்த புத்தகம் உங்களுக்கு நிச்சயமாக உதவி செய்யும். இந்த பரிசுத்த வேதாகமத்தில் நான் என்னுடைய வாழ்க்கையை நான் பார்த்தபோது எனக்கு ஒரு காரியம் புலப்பட்டது. என்னவென்றால், இயேசு கிறிஸ்து என்கிற கடவுளை என்னுடைய சொந்த வாழ்க்கையிலே நான் இரட்சகராக கடவுளாக அறிந்திருக்கிற வாழ்க்கை என்ற வாழ் அந்த நிலையிலே முன் பின் என்கிற ரெண்டு நிலைகளை என்னால் பார்க்க முடிந்தது. இயேசு கிறிஸ்துவை என் சொந்த இரட்சகராக கடவுளாக ஏற்றுக்கொள்ளுவதற்கு முன் என்ற நிலையும் பின் என்ற நிலையும், அந்த ரெண்டு நிலை. எப்படி வரலாற்றிலே கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் என்று கிமு கிபி என்று சொல்லுகிறோமோ, அதை போலவே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே கிறிஸ்துவுக்குள் ஒரு மனிதன் வருவதற்கு முன் என்கிற நிலையும் கிறிஸ்துவுக்குள் அவன் வந்ததுக்கு பின் என்கிற நிலையும் நிச்சயமாய் இருக்கத்தான் செய்கிறது. அப்படியானால் முந்தின நிலை என்ன? இயேசு கிறிஸ்துவை என் சொந்த இரட்சகராக கடவுளாக நான் மட்டுமல்ல, உலகத்திலே எந்த மனிதனானாலும் சரி, அவர்கள் அவரை அறிந்து கொள்ளுவதற்கு முன் என்ன நிலையில் இருக்கிறார்கள் என்பதை பரிசுத்த பவுல் என்கிற ஒரு கடவுளுடைய மனிதர் எபேசியர் என்கிற புத்தகத்திலே அவருடைய கடிதத்திலே ஐந்தாம் அதிகாரத்திலே அவர் அழகாக அதை விவரித்திருக்கிறதை நீங்கள் கவனிக்க முடியும். ஒருவேளை உங்களுக்கு ஒரு புதிய ஏற்பாடு தேவைப்படுமானால் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் உங்களுக்கு அதை அனுப்பி வைக்க ஆசையாக இருக்கிறோம். நீங்கள் அதில் எடுத்து அந்த வேத பகுதிகளை படிக்கலாம். நான் சொல்லுவது புதிய ஏற்பாட்டிலே எபேசியர் என்கிற ஒரு புத்தகத்தில். அதிலே பவுல், அதை எழுதின பவுலும் கூட ஒரு காலத்திலே இயேசு கிறிஸ்துவை தன் சொந்த இரட்சகராக அறியாதவர் மாத்திரமல்ல, இயேசுவை கடுமையாக எதிர்த்தவர், மிக கடுமையாக எதிர்த்தவர். அவருடைய பக்தர்களை எல்லாம் அவர் துன்பப்படுத்தி கொலை செய்யும் அளவுக்கு அவருடைய கோபம் பெரிதாக இருந்தது. ஆனால் அப்படிப்பட்ட மனிதர் இயேசுவை தன் சொந்த இரட்சகராக அறிந்து கொண்ட பிறகு அவருடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றத்தை அவர் உணர்ந்தார். எனவே அவர் போய் அநேக இடத்திலே இயேசுவை சொல்லி ஊழியம் செய்த இடத்துல ஒரு பகுதி தான் எபேசு என்கிற ஒரு பட்டணம். இந்த காலத்துல உலக அதிசயங்களில் ஏழு ஏழு அதிசயங்கள் இருந்த இடத்துல இந்த எபேசு பட்டணமும் ஒரு இடம். அங்கே ஒரு பெரிய தியானாள் என்கிற ஒரு தேவதையின் கோயில் இருந்தது என்றெல்லாம் வரலாறு நமக்கு சொல்லுகிறார். இப்போ இவர் இந்த ஐந்தாம் அதிகாரத்துல அவர் என்ன சொல்றாரு? கிறிஸ்துவை ஒரு மனிதன் தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்வதற்கு முன்பு அவனுடைய வாழ்க்கை கடவுளுக்கு முன்பாகவும் மனிதருக்கு முன்பாகவும் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறது அப்படின்னு சொல்றார். ஆறாவது வசனத்துல அவர் என்ன சொல்றாருன்னா, எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனத்துல அவர் என்ன சொல்றாருன்னா, கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள் அப்படின்னு சொல்றார். கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள். யாருக்கு கீழ்ப்படியாதவர்கள்? கடவுளுக்கு கீழ்ப்படியாதவர்கள். கடவுளுடைய நியதிகளுக்கும் நியமனங்களுக்கும் கீழ்ப்படியாமல் போய் துன்மார்க்கமாக வாழ்க்கையை வாழ்ந்து தங்கள் சொந்த வழியிலே நடக்கிற மக்கள், இயேசுவை வாழ்க்கையிலே நிராகரிக்கிறவர்கள், இவங்கள தான் கீழ்ப்படியாமையின் மக்கள். இயேசு கிறிஸ்து மனிதனுடைய பாவத்திற்காக சிலுவை என்கிற மரத்திலே ரத்தம் சிந்தி மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து இன்றைக்கும் அவர் ஜீவனோடு இருக்கிறார். ஒவ்வொரு மனிதனையும் தன்னிடத்திலே வரும்படியாக அழைக்கிறார். அப்படி வருகிற மனிதனுக்கு பாவங்களை மன்னித்து அவனுடைய ஒழுக்க வாழ்வை சரி செய்து அவனை தம்முடைய பிள்ளையாக வைக்க விரும்புகிறார். இந்த சத்தத்துக்கு செவி கொடுக்காதவர்கள்தான் கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள். நண்பர்களே, எத்தனை முறை நீங்கள் இயேசுவை பற்றி ஒருவேளை இதற்கு முன் கூட நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம் அல்லவா? அவரை ஏதோ ஒரு மதம் சார்ந்த கடவுளாக நீங்கள் பார்த்துவிட்டு நீங்கள் ஒதுங்கி கொள்ளுகிறீர்கள். அல்லது எனக்கு அவரை ரொம்ப பிடிக்குங்க, ஆனால் அப்படியெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு நீங்கள் ஒரு வேளை சொல்லலாம். ஆனால் நான் சொல்கிறேன், இன்னைக்கு நீங்கள் கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளாய் இருப்பீர்களானால் ஒரு நாள் கடவுளுடைய நியாய தீர்ப்பை நீங்கள் சந்திக்க வேண்டியது இருக்கும். எனவே இப்பொழுது நீங்கள் இருக்கிற நிலை கீழ்ப்படியாத பிள்ளைகள் என்கிற நிலை. இரண்டாவது இரண்டாவது என்ன சொல்றாரு? இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பு அந்த மனிதனுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொல்றாரு. எட்டாவது வசனத்துல சொல்றாரு, முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாய் இருந்தீர்கள். இந்த முற்காலம்னு சொல்றாரே, அது என்ன தெரியுமா? நான் சொன்னேன்ல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக கடவுளாக ஏற்றுக்கொள்வதற்கு முந்தின நிலை. ஸோ அப்போ அவர் என்ன சொல்றாரு, அதுக்கு முன்னால நீங்க அந்தகாரமா இருந்தீங்க. அந்தகாரம்னா என்னது? இருட்டு. இருட்டுக்குள்ள இருந்தீங்கன்னு சொல்றது வேற, இருட்டாவே இருந்தீங்கன்னு சொல்றது வேற. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. இருட்டுக்குள்ள இருக்கிறீங்க நீங்க அப்படின்னு சொல்றது வேற, உண்மைதான். ஆனா இருட்டாவே இருக்கிறீங்க அப்படின்றது எவ்வளோ பயங்கரமான வேதனை இல்லை? நீங்களே ஒரு இருட்டு தான் அப்படின்னு சொன்னா எவ்வளோ பயங்கரமான வேதனையான காரியம். நீங்கள் இருட்டாக தான் இருந்தீங்க, இருளாக தான் இருந்தீங்க, உங்களுக்குள்ள வெளிச்சம் இல்லை. இயேசு உங்களுடைய வாழ்க்கையில வருவாரானால், இயேசு சொன்னாரு, நான் உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறேன்னு சொன்னார். எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளியாக நான் இருக்கிறேன்னு சொல்லியிருக்கார் ஆண்டவர். எனவே அவரை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் நீங்கள் வெளிச்சமாய் மாறுவீர்கள். அவர் என்ன சொல்றார் பவுல், முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாய் இருந்தீர்கள் சொல்லிட்டு இப்ப அவர் என்ன சொல்றாருன்னா உங்களை பார்த்து, இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். இது இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதுக்கு பிறகு. ஆனால் அதுக்கு முன்னால ஒரு மனிதனுடைய வாழ்க்கை இருளான வாழ்க்கை. அவன் ஒரு இருட்டாவே தான் இருப்பான். அவன் மனசுலையோ வாழ்க்கையிலையோ எந்த வெளிச்சமும் கிடையாது. படிச்சிருக்கிறது வேற, பணம் இருக்கிறது இல்லாமல் இருக்கிறது வேற, உயர்ந்த உத்தியோகத்தில் இருக்கிறது இல்லாமல் இருக்கிறது அதெல்லாம் இதில் எதுவுமே சேராது. உன்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது அதான் ரொம்ப முக்கியம். மூணாவது அவர் என்ன சொல்றார் கேட்டீங்கன்னா, முதலாவது இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்றதுக்கு முன்னால ஒரு மனிதனுடைய வாழ்க்கையினுடைய நிலை என்ன? கீழ்ப்படியாமையின் பிள்ளை. இரண்டாவது என்ன சொல்றாரு? அந்தகாரமாக இருக்கிற வாழ்க்கை அப்படின்னு சொல்றாரு. மூணாவது என்ன சொல்றாரு? கனியற்ற வாழ்க்கை. இதை நீங்க ஒன்பதாவது வசனத்துல நீங்க படிக்கலாம். ஆவியின் கனி சகல நற்குணத்திலும் நீதியிலும் உண்மையிலும் விளங்கும். இது எப்போ? இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகு. ஆனா அதுக்கு முன்னால எப்படி? இந்த கனியே இல்லாத, கீழே சொல்றாரு பதினோராவது வசனத்துல, கனியற்ற அந்தகார கிரியைகள் அப்படின்னா எந்த விதமான பலனையும் பிரயோஜனத்தையும் கொடுக்காத இருள் நிறைந்த செயல்பாடுகள் அப்படின்னு அர்த்தம். அப்போ நம்ம எப்படி இருக்கிறோம்? இயேசுவை வாழ்க்கையில ஏற்றுக்கொள்ளாம இருந்தா கனியற்ற வாழ்க்கை. அதை இன்னொன்று கூட சொல்லலாம். அதை எப்படி அதை நீங்க சொல்லலாம்னா, நீதியின் விளைச்சலை கொடுக்காத வாழ்க்கை. நீதியின் விளைச்சலை கொடுக்காமல் அக்கிரமத்தின் அநீதியின் விளைச்சலை உலகத்திற்கு நம்ம கொடுக்கிறோம். ஒரு மரம் நம்ம வைக்கிறோம்னா அந்த மரத்தினுடைய பலனை தான் நம்ம எதிர்பார்ப்போம். ஆப்பிள் மரம் இருந்தால் அது ஆப்பிள் பழம் தான் கொடுக்கணும். மாமரம் இருந்தால் அது என்ன ரகமோ அந்த மாமர பழத்தை தான் நம்ம எதிர்பார்ப்போம். அது வேற ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக கொடுத்தா என்ன ஆகும் பாருங்க, நம்ம நிலைமை என்ன ஆகும்? அதே மாதிரி தான் கடவுள் நம்மை பாருங்க என்ன சொல்றாரு? ஆவியின் கனி எப்படி இருக்கும்? சகல நற்குணம், நீதி, உண்மைன்னு இருக்கும். சரி, இதுல இல்லாதவங்க எப்படி இருப்பாங்க? இதுக்கு எல்லாத்துக்கும் வெளியில தான் இருப்பாங்க. ஒன்பதாவது வசனத்துல சகல நற்குணத்திலும் இருக்கிறான்னா என்ன இருப்பாங்க? சகல துர்க்குணத்திலும் இருப்பார்கள் இல்லையா? அடுத்து நம்ம என்ன வாசிக்கிறோம்? நீதி. நீதியில இருக்க மாட்டாங்க, அநீதியில இருப்பாங்க. அதுக்கப்புறம் என்னது? உண்மை. உண்மையில இருக்க மாட்டாங்க, பொய்யில இருப்பாங்க. ஆண்டவர்கிட்ட கேட்கலாமா? ஆண்டவரே, நான் ஒரு கீழ்ப்படியாமையின் பிள்ளையாய்த்தான் இருக்கிறேன். ஏனென்றால் நான் இதுவரைக்கும் உம்மை என்னுடைய கடவுளாக இரட்சகராக நான் அறிந்திருக்கவில்லை. இரண்டாவதாக நான் அந்தகாரமாய் இருக்கிறேன், இருட்டாய் இருக்கிறேன். என்னால் யாருக்கு எந்த பிரயோஜனம் இல்லை. நான் கடவுள் விரும்புகிற பிரகாரம் நான் இல்லை. மூன்றாவதாக நான் கனியற்றவனாய் இருக்கிறேன். எனக்குள்ள உண்மை இல்லை, எனக்குள்ள நீதி இல்லை, எனக்குள்ள நற்குணங்கள் இல்லை, நான் ஒரு துன்மார்க்கனாய் இருக்கிறேன்.
ரொம்ப கஷ்டம் இல்லையா? ஒருவேளை இந்த உலக வாழ்க்கையோட நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னா நம்ம எப்படி வேணாலும் இருந்துக்கலாம். ஆனால் பைபிள் என்ன சொல்லுதுன்னா, இந்த வாழ்க்கைக்கு பிறகு நமக்கு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அது ஒரு நித்தியமான வாழ்க்கை, கடவுளோடு வாழ வேண்டிய ஒரு நிலையான வாழ்க்கை. ஃபேஸ்புக்கை ஒரு நாள் நான் பார்த்துட்டு இருந்தேன் காலையில். அதில் ஒரு அருமையான கிறிஸ்தவ நண்பர் இப்படி ஒரு பதிவை போட்டிருந்தார். அவர் சொன்ன அவர் எழுதியிருந்தார், வாழ்க்கை மிக குறுகியது, எனவே அதை எப்படி வேண்டுமானாலும் அனுபவி அப்படின்னு நம்ம சொல்றதை விட, நித்தியம் என்பது மிகவும் நீண்டது, அதற்கு நாம் ஆயத்தமாவோம் என்று சொல்லலாமே அப்படின்னு எழுதியிருந்தார். என் மனசு அது ரொம்ப தொட்டுச்சு. நம்ம எல்லாம் என்ன சொல்கிறோம், கொஞ்ச நாள் இருக்க போகிறோம், நல்லா என்ஜாய் பண்ணுவோம் வாழ்க்கையை அப்படி சொல்கிறத விட, இந்த வாழ்க்கைக்கு பிறகு எனக்கு ஒரு நித்தியமான வாழ்க்கை இருக்குது, அது அழிந்து போகாத கடவுளோடு இருக்க வேண்டிய வாழ்க்கை, அந்த நீண்ட வாழ்க்கைக்கு நான் ஆயத்தமாவேன் அப்படின்னு சொன்னால் அது எவ்வளோ நல்லா இருக்கும் இல்லை? அது உங்களுக்கு தானே பிரயோஜனம் இருக்குமா இல்லையா? ஆண்டவர்கிட்ட நம்ம சொல்லுவோம், ஆண்டவரே என்னை கனியுள்ள மனிதனாக மாற்றும். சரி, நாலாவது என்ன சொல்றாரு? இயேசு கிறிஸ்துவை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளாத ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அடுத்து என்ன நிலையில் இருக்கிறது? அவன் கீழ்ப்படியாத பிள்ளை என்ற நிலையில் இருக்கிறான், அவன் அந்தகாரமாய் இருக்கிறான், அவன் கனியற்ற வாழ்க்கையோடு இருக்கிறான். அடுத்து என்ன சொல்றாரு? தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பிப்பார். பதினான்காவது வசனம். தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு. இப்போ அவர் எதை சொல்றாரு? பழைய இந்த கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத வாழ்க்கையை பற்றி சொல்லும்போது பவுலையா என்ன சொல்றாரு? அது ஒரு தூங்குகிற வாழ்க்கைன்னு சொல்றாரு. சரி, தூங்குகிற நீ பாயை விட்டு எழுந்திரி, படுக்கையை விட்டு எந்திரின்னு சொன்னா பரவாயில்ல. அவர் என்ன சொல்றாரு பாருங்க, தூங்குகிற நீ மரித்தோரை விட்டு எழுந்திரு. மரித்தோர்னா யாருன்னா செத்து போனவங்க இல்லையா? அப்போ தூ நம்ம நம்ம சரீரத்தில் தூங்கினோம்னா கட்டிலேருந்து எந்திரிச்சிடலாம், பாயிலேருந்து எந்திரிச்சிடலாம். ஆனால் உங்களுடைய ஆத்துமால உள்ளான வாழ்க்கையில் நீங்கள் ஏசாமி ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தீங்கன்னா அது சாதாரண தூக்கம் அல்ல, மரண தூக்கம். மரணத்தோ மரணத்தில் இருக்கிறவர்களோடு வாசம் பண்ணுவதை போல ஒரு பயங்கரமான நிலை. அவர் சொல்றாரு, எழுந்திரு, இந்த மரணத்தை தூக்கத்தை விட்டு நீ எழுந்திரு, வெளியே வா, கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பிப்பார். உன் வாழ்க்கையவே அப்படியே மாத்திடுவார். உன் வாழ்க்கையவே ஒரு பிரகாசமான, கடவுளுக்கும் மனிதர்களுக்கும் பிரயோஜனமான பிரியமான வாழ்க்கையாக அதை மாற்றி விடுவார்.
இதைத்தான் பவுலையா அழகாக சொல்கிறார். நண்பர்களே, நீங்கள் இப்போ எங்கே இருக்கிறீங்கன்னு கொஞ்சம் பார்க்கலாம் பார்க்குறீங்களா? ஒருவேளை இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது ஏதோ ஒரு கிறிஸ்தவ நிகழ்ச்சி நடக்குதுன்னு நீங்கள் பார்க்காதீங்க. உங்களுக்காகத்தான் இந்த நிகழ்ச்சி, உங்கள் மேல் அக்கறை கொண்டதினால் தான் இந்த நிகழ்ச்சி, உங்களோடு கடவுள் பேசுவதற்கு தான் இந்த நிகழ்ச்சி என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களானால் நீங்கள் இதை சற்று சிந்திக்கலாம் இல்லையா? கீழ்ப்படியாத பிள்ளை என்கிற நிலையில் இருக்கிறேன், என்கிட்ட எல்லா விதமான வாழ்க்கையும் இருக்குது. இரண்டாவது, நான் அந்தகாரத்தில் இருக்கிறவன், அந்தகாரமாகவே இருக்கிறேன், இருட்டாவே தான் இருக்கிறேன். எல்லா வார்த்தையும் மோசமான வார்த்தை, மோசமான சிந்தனை, மோசமான செயல்பாடு, நான் ஒரு இருட்டாக இருக்கிறேன். அடுத்து, நான் ஒரு பிரயோஜனம் இல்லாத கனியற்ற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என்னால் யாருக்கும் எந்த பிரயோஜனம் இல்லை, கடவுள் விரும்புகிற அளவில் நான் இல்லை, அங்கே நற்குணம் இல்லை, அங்கே நீதி இல்லை, அங்கே உண்மை இல்லை, நான் பரிதாபமாக இருக்கிறேன் ஐயா. அடுத்து தூங்கி கொண்டிருக்கிறேன். நண்பர்களே, இந்த வாழ்க்கை ரொம்ப குறுகினது. எப்படியோ இப்படி அப்படி வாழ்ந்து கண்ணை மூடிடலான்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. நான் ஏற்கனவே சொன்னேன், மரணத்துக்கு பிறகு உங்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது. நீங்கள் கடவுளுக்கு முன்னால் நிற்கணும். கண்டிப்பாக நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கைக்கு பதில் சொல்லியே ஆகணும். அன்னைக்கு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? அன்னைக்கு நீங்கள் மன்னிப்பு கேட்டாலும் உங்களுக்கு மன்னிப்பு கிடைக்காது. நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் அடைய வேண்டிய தண்டனையைத்தான் அடைவீர்கள். ஆனால் இப்பொழுது உங்களுக்கு நேரம் இருக்கிறது, இப்பொழுது உங்களுக்கு நிறைய சமயம் இருக்கிறது, தருணங்கள் இருக்கிறது. இன்னைக்கு நீங்கள் சொல்வீங்களா, இயேசு கிறிஸ்து என் இரட்சகர்? ஆமாங்க, அவர் உங்களை இந்த நிலையிலிருந்தெல்லாம் தூக்கி எடுக்கிறதுக்காக தான் கடவுளாக இருந்தவர் உலகத்துல மனுஷனா வந்தார், நம்மை போல மனிதனா வாழ்ந்தார். நம்முடைய பாவங்களுக்காக, உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுடைய பாவங்களுக்காக சிலுவை என்கிற மரத்திலே ரத்தம் சிந்தி மரித்தார். மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார். இன்னைக்கும் அவர் உயிரோடு இருக்கிறார். இன்னைக்கும் அவர் உங்களை நேசிக்கிறார். இன்னைக்கும் உங்க வாழ்க்கையை மாற்றி அமைக்கும் வல்லமை அவருக்கு இருக்கிறது. நீங்க செய்ய வேண்டிய காரியெல்லாம் உங்க முழு இருதயத்தோட, உங்க முழு மனசோட, உங்க வாழ்க்கையை முழுசா நீங்க அவர்கிட்ட கொடுக்கணும். நான் இங்கே ஒரு எல்லையில நின்னுக்கிறேங்க, வேணா அதை செய்யலாம் இதை செய்யலாம் அப்படியெல்லாம் கிடையாது. அவருக்கு ஒன்றும் வேண்டாம், நீங்க தான் வேணும். உங்களை நீங்க கொடுங்க. ஆண்டவரே, என்னை நான் உமக்குள் கொடுக்கிறேன், என்னை உமக்கு அர்ப்பணிக்கிறேன், என்னை ஏற்றுக்கொள்ளும். நீர் என்னுடைய இரட்சகர் என்று நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். நான் ஒரு பாவி என்பதை ஒத்துக்கொள்ளுகிறேன். என்னுடைய வாழ்க்கையில வாங்க, என்னுடைய வாழ்க்கையை மாற்றுங்க.
ஜெபம் பண்ணலாமா? நான் சொல்கிற ஜெபத்தை நீங்கள் என்னோட சேர்ந்து சொல்வீங்களா? ஒரு சில வினாடிகளை நாம் எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் விரும்பினால் நீங்கள் விரும்பின இடத்துல இருந்தே இந்த ஜெபத்தை என் கூட சொல்லலாம். ஜெபம் பண்ணலாமா?
நீங்கள் இயேசுவின் அன்பையும் பாவ மன்னிப்பையும் நித்திய ஜீவனையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவரே உங்கள் பாவத்திற்காக தேவன் அருளிய பலி என உணர்ந்து விசுவாசத்துடன் அவரை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளுங்கள். இது உங்கள் இருதயத்தின் வாஞ்சியை வெளிப்படுத்துமானால் இந்த விசுவாச ஜெபத்தை இப்பொழுதே ஜெபியுங்கள். அப்பொழுது அவர் உங்கள் வாழ்க்கையில் வருவார். இது ஒரு ஜெபத்தின் மாதிரி. முதலில் நான் சொல்லுகிறேன். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீர் சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இந்த ஜெபம் உங்கள் உள்ளத்தின் விருப்பத்தை வெளிப்படுத்துமானால் இப்பொழுதே நீங்கள் இருக்கும் இடத்தில் இந்த ஜெபத்தை ஜெபியுங்கள். நான் இந்த ஜெபத்தை ஒவ்வொரு வாக்கியமாக சொல்லும்போது நீங்களும் அமைதியாக சொல்லுங்கள். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீர் சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இப்பொழுது நீங்கள் இந்த விசுவாச ஜெபத்தை ஜெபித்துள்ளீர்கள். இயேசு கிறிஸ்துவை உங்கள் வாழ்க்கையில் வரும்படி அழைத்திருக்கிறீர்கள். அவரை வேண்டிக் கொள்ளும்போது அவர் வருவதாக வாக்களித்துள்ளதால் அவர் வாக்களித்தபடியே வந்துள்ளார் என்பதை நிச்சயமாய் அறிந்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்றும் நீங்கள் தேவனுடைய பிள்ளையாகி நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டீர்கள் எனவும் உறுதி கொள்ளுங்கள்.
என்ன நண்பர்களே, நீங்கள் தொடர்ந்து இந்த காரியத்தை குறித்து அறிந்து கொள்வதற்கு நீங்கள் எங்களோடு தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு ஆலோசனை சொல்லுவதற்கு, உங்களுக்காக ஜெபிப்பதற்கு நாங்கள் காத்திருக்கிறோம். பிரார்த்தனை செய்து நாம் இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்வோமா? அன்பின் தகப்பனே, இந்த நிகழ்ச்சிக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் நாங்கள் கேட்ட பிரகாரம் நாங்கள் எவ்வளோ பரிதாபமான நிலையில் இருந்தாலும் எங்களை தூக்கி எடுக்க வல்லமையுள்ள கடவுள் நீர் என்பதை அறிந்து உணர்ந்திருக்கிறோம். யாரெல்லாம் இப்பொழுது உம்மிடத்தில் வர, உம்மிடத்தில் தங்களை ஒப்படைக்க ஆயத்தமாய் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நீர் உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
உன்னைத்தான் கேட்கிறேன், உன்னைத்தான் கேட்கிறேன், மனம் மாற மாட்டாயா, மனம் மாற மாட்டாயா? உன்னைத்தான் கேட்கிறேன், உன்னைத்தான் கேட்கிறேன், மனம் மாற மாட்டாயா, மனம் மாற மாட்டாயா? காடும் வீடும் நிலமும் எனக்கு போதும் என்று சொன்னார். ஆவி உன்னை விட்டு போகும்போது என்ன சொல்வார்? காடும் வீடும் நிலமும் எனக்கு போதும் என்று சொன்னார். ஆவி உன்னை விட்டு போகும்போது என்ன சொல்வார்? யாவும் அழிந்து போகும், அழியா ஒன்று உண்டு. உன்னை காக்கும் நல்ல இயேசு கிறிஸ்துவின் நேசக்கரங்கள். உன்னை காக்கும் நல்ல இயேசு கிறிஸ்துவின் நேசக்கரங்கள். உன்னைத்தான் கேட்கிறேன், உன்னைத்தான் கேட்கிறேன், மனம் மாற மாட்டாயா, மனம் மாற மாட்டாயா? பட்டம் படிப்பு தகுதி உறவு யாவும் மாறி போகும். உலகம் உன்னை ஒதுக்கி தள்ளும் காலம் வந்து சேரும். பட்டம் படிப்பு தகுதி உறவு யாவும் மாறி போகும். உலகம் உன்னை ஒதுக்கி தள்ளும் காலம் வந்து சேரும். அன்று உணர்ந்து கொள்வார் உண்மை என்னவென்று. மாறும் உலகில் நிலைத்த ஒருவரே சுராஜன் என்று. மாறும் உலகில் நிலைத்த ஒருவரே சுராஜன் என்று. உன்னைத்தான் கேட்கிறேன், உன்னைத்தான் கேட்கிறேன், மனம் மாற மாட்டாயா, மனம் மாற மாட்டாயா? பாவம் செய்யும் போது மனதில் பயமே ஒன்றுமில்லை. காலம் கடந்து நீதி வரும் போதோ நெஞ்சம் கலங்கும். பாவம் செய்யும் போது மனதில் பயமே ஒன்றுமில்லை. காலம் கடந்து நீதி வரும் போதோ நெஞ்சம் கலங்கும். மிஞ்சும் பாவபாரம் நீங்கும் உந்தன் வாழ்வில். நோக்கி பாரு இயேசு உன்னை அழைக்கும் இந்த நேரம். நோக்கி பாரு இயேசு உன்னை அழைக்கும் இந்த நேரம். உன்னைத்தான் கேட்கிறேன், உன்னைத்தான் கேட்கிறேன், மனம் மாற மாட்டாயா, மனம் மாற மாட்டாயா? உன்னைத்தான் கேட்கிறேன், உன்னைத்தான் கேட்கிறேன், மனம் மாற மாட்டாயா, மனம் மாற மாட்டாயா, மனம் மாற மாட்டாயா?
நாம் தெய்வத்திற்கு முன்பாக கீழ்ப்படியாதவர்களாக, அந்தகாரமானவர்களாக, கனியற்றவர்களாக இருக்கிறோம் என்று கேட்டோம். இதற்கு காரணமான பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் நம்மை விடுவிக்கவே தெய்வமாயிருந்த இயேசு கிறிஸ்து இந்த உலகில் மனிதனாய் வந்து நம்முடைய பாவத்தை தன் மீது ஏற்றுக்கொண்டு நமக்கு பதிலாக சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்தார். மரித்த இயேசு கிறிஸ்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிருடன் எழுந்தார். உங்களுடைய தவறுகளை இயேசு கிறிஸ்துவிடம் சொல்லி அவர் உங்களுக்காக மரித்தார் என்று நம்பி அவரை உங்கள் வாழ்வில் ஏற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கும் போது உங்கள் பாவத்தை மன்னித்து உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவார். இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையிலே மாற்றம் பெற விரும்புகிறீர்களா? உங்களுக்கு ஆலோசனை கூறவும் உங்களுக்காக ஜெபிக்கவும் ஆவலாய் இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை குறித்த உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். எங்கள் முகவரி:
ஒளியும் வாழ்வும் இயக்கம், சி இருபத்தி ஆறு, ஜெய்நகர், திருவெறும்பூர், திருச்சிராப்பள்ளி ஆறு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று மூன்று. அலைபேசி எண் ஏழு ஐந்து ஒன்பது எட்டு ஒன்று மூன்று ஏழு நான்கு நான்கு ஒன்று மற்றும் ஒன்பது நான்கு எட்டு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு நான்கு நான்கு ஒன்று. Email I D T V at Lala dot O R G dot I N.
இவ்வளவு நேரம் இந்நிகழ்ச்சியை கண்டு களித்தமைக்கு நன்றி. இயேசு கிறிஸ்து கொடுக்கும் மாற்றப்பட்ட வாழ்வின் உண்மையான சந்தோஷம் உங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் நிரப்புவதாக. ஒளியும் வாழ்வும் இயக்கம் சார்பாக உங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்கள். வணக்கம்.